இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக ஆட்சியில் அமரும். அதிமுக கூட்டணி முறிவு குறித்து பலரும் பேசி வருகின்றனர். கூட்டணி உடைகிறதோ இல்லையோ, மக்கள் மனம் மாறி உள்ளனர். பணத்தை கொடுத்துவிட்டு வாக்கை பெற்று விடலாம் என கனவு காணாதீர்கள், அது தூள் தூளாக்கப்படும். கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள நம்பியூர் முளையப்பாளையம் பகுதியில் அதிமுக சார்பில் அண்ணாவின் நூற்றி பதினாறாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பேச்சு.
ஒரு பேருந்து, நகர பேருந்து இயக்கப்பட்டதா இல்லையா? மலையப்பாளையத்தில் இங்கிருந்து குருமந்தூர், இங்கிருந்து நம்பியூர், இங்கிருந்து புளியம்பட்டி நடைபெற்றதா இல்லையா? நான் சொல்வதற்கு காரணம், ஒரு ஆட்சி எப்படி நடைபெற்றது என்பதற்கு எடுத்துக்காட்டு என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. என்ன ஒரு பாட்டு, ஒரு பாட்டு கோயிலையா? ஆகவேதான் இந்த நிலைகளை மனதிலே வைத்து பல்வேறு பணிகளை நாம் ஆற்றியிருக்கிறோம். நான் குறிப்பிடுவதற்கு காரணம், ஒரு ஆட்சி என்ன செய்ய வேண்டும் அந்த பணிகளை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நாம் செய்திருக்கிறோம். இதைத்தான் புரட்சி தலைவர் செய்து காட்டினார், சரித்திரம் படைத்தார். இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில். நான்லாம் தேர்தல் நிற்கிறப்ப சொன்னார், நான் சட்டமன்றத்தில் நின்னேன், அப்போ இருபத்தைந்து வயது. எல்லோரும் கேட்டார்கள், எங்கப்பா நீ எல்லாம் போய் ஜெயிக்க போறேன்னு. தலைவர் மேடை ஏறி இறங்கிய உடனே காலை தொட்டு விட்டு, தலைவரே நிலைமை காங்கிரஸ் இருக்கிறது அதிகமாக இருக்குன்னு சொன்னேன். நீ ஏன் கவலைப்படுற, என் பேரை சொல்லிட்டு போய் ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. வெற்றி பெற்றோம். ஒரு தலைவருடைய பெயரை சொன்னாலே வெற்றி பெறுகிற வரலாறும் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறது. திரையுலகத்திலும் அவரை வீழ்த்த முடியவில்லை. பதிமூன்று ஆண்டு காலம் அரசியல் வரலாற்றில் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அமெரிக்காவிலே சிகிச்சை பெறுகிறார், பத்தாயிரம் மைலுக்கு அப்பாலே. மீண்டும் தமிழ்நாட்டில் கால் வைக்கிற போது அவர்தான் தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர் என்ற வரலாற்றை படைத்தார். அந்த